சொல்லுங்க இதுக்கு மேல அந்த தபோல்கார் ஒன்னு சொல்லி கொடுத்தார் என்ன சொல்லி கொடுத்தார்னா ஒரு இருபது வகையான விதைகளை கலந்துகிட்டு தோட்டத்தில் வச்சிடறாரு அந்த இருபது வகையான விதையும் டுவெண்ட்டி கைண்ட்ஸ் ஆஃப் சீட்ஸ் அப்படி ஜெர்மன் டாக்டர் ஆகி மேல வரும்போது ஒரு அறுபது நாள்ல மடக்கி உழுதுறாரு மண்ணில் லோட்டா வெட்டரை வச்சுக்கிட்டு உழுறாரு அப்போ ஐம்பது வருஷமா கெடுத்துருந்தீங்கனாலும் ஒரு அறுபது நாள்ல ரெண்டு மாசம் மூணு மாசம் இந்த பூமியை மாத்தி காட்டுறோம் அப்ப என்ன இருபது வகையான விதைகள்னா நாலு தானியம் நாலு பருப்பு நாலு எண்ணெய் வித்து நாலு வாசனை பொருள்கள் நாலு உரைச்செடுகள் ஐநாங்கு இருபது மறுபடியும் வளர்க்கற பாருங்க நாலு தானியம்னா சோளம் கம்பு தினை சாமை கேழ்வரகு இல்லை ஏதோ ஒரு நாலு அப்ப நாலு பருப்புன்னா பாசுப்பயிறு உளுந்து தட்டைப்பயிறு கொள்ளு துவர அவரை மொச்ச ஏதோ ஒரு நாலு நாலு எண்ணெய் வித்துன்னா ஆமனுக்கு நிலக்கடலை எள்ளு சூரியகாந்தி சோயா மொச்ச ஏதோ ஒரு நாலு அப்புறம் நாலு வாசனை பொருள்னா நம்ம அஞ்சரை பெட்டியில சமையல் நாலு தான் முளைக்குது ஒன்னு கடுகு ஒன்னு சோம்பு மூணாவது வெந்தயம் நாலாவது மல்லி அஞ்சு உரைச்செடியில நாலு தக்க பூண்டு சனப்பு அகத்தி செம்ப நரிப்பயிறு பனிப்பயிறு இது ஒரு நாள் ஐநாங்கு இருபது விதைகள் ஏக்கருக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு கிலோ அது என்ன பண்ணுவோம் பொடி விதையெல்லாம் தனியா மிக்ஸ் பண்ணிக்கணும் மண்ணோட குப்பையோட நடுத்தரமாக இருக்கிறதெல்லாம் தனியாக வைக்கணும் பெருசா இருக்கலாம் தனியாக வைக்கணும் மூணு ரவுண்டு அப்படி ஏக்கரில் அப்படி வதச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னாக்க அது அப்படி ஒன்று முளைச்சு வளர ஆரம்பிக்கும் அது வந்து கிட்டத்தட்ட பாதி செடி பூவுக்கு வர்ற நாள் தான் அந்த அறுபது நாள் அந்த அறுபது நாளை மடைக்க உழுதுட்டு ஒரு பத்து நாள் காலி விட்டிங்கன்னா அது மக்கிய அந்த நிலம் வந்து விதப்புக்கு தயாராகிடும் அதுக்கப்புறம் எதனாலும் விதைக்கலாம் இப்போ இந்த விஷயங்களை சொல்லி நம்ம சத்தியமங்கலம் ஏரியாவில் ஈரோடு மாவட்டத்தில் நிறைய விவசாயி இதை விதைக்கிறாங்க விதைச்சு மறுபடியும் மஞ்சள் விதைக்கிறதுக்கு அல்ல மற்ற பயிர் விதைக்கிறதுக்கு போறாங்க இப்ப மறுபடியும் ஒரு தடவை விதைக்கிறான் ரெண்டாவது விதைக்கும் போது நம்ம பயிரை விட இது உயரமா வரும்போதுலாம் அறுத்து அறுத்து அந்த பூமியை மூடி வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தி பூமியை மூடி வைக்கிறது ரொம்ப முக்கியம் இது இங்கிலீஷ்ல மலிச்சுன்னு சொல்லுவோம் எம்இஎல் சிஹெச் நானு எண்பத்தி ஏழுல ட்ரெயினிக்கு போகும்போது பகல்ல ஒரு மணிக்கு உளுந்து வயல்ல மல்ச்சு பண்ணியிருந்தாங்க அளக்க சொன்னான் டுவெண்டி சென்டிமீட்டர் மலிச்சு வந்து டுவெண்டி சென்டிமீட்டர் ஹைட்டுக்கு செய்யும் அதே மாதிரி தெர்மமீட்டர் உள்ள வச்சு பார்க்க சொன்னாங்க உள்ள வச்சு பார்த்தா வெளியில தேர்ட்டி டூ டிகிரி அரியல டுவெண்டி எயிட் டிகிரி போர் டிகிரி டிஃபரன்ஸ் இந்த நாலு டிகிரி டிஃபரன்ஸ் என்ன பண்ணிடுதுன்னா உள்ள குழு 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 கொஞ்சம் இருந்தது அப்ப பூமி இலக்கிற தண்ணி ஆவியாகிறதுக்கு சான்ஸ் கிடையாது முதல் பூமி இலக்கிற தண்ணி ஆவி ஆகற சான்ஸ் கிடையாது அடிக்கடி தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை ரெண்டாவது என்ன பண்ணுதுன்னா தலை செடிக்கு செடியை விட அதிகம் வெயில் வேணும் ஆனா இது இல்லாம பண்ணிடுறதுனால களை செடி வளரல களை வெட்டுற வேலை உங்களுக்கு கிடையாது வீட் சப்ரேஷன் மூணாவது மண்புழுவுக்கு அது ஷெல்டர் ஆயிடுது மண்புழுக்கு வெயிலும் பிடிக்காது வெளிச்சமும் பிடிக்காது அதனால எப்ப மூடாக்கு போட்டுறீங்களோ மண்புழு அங்க வந்துருது அதுக்கு ஷெல்டரும் ஆயிடுது சாப்பாடும் ஆகி போகுது நாலாவது இதுவே மக்கும்போது மண்ணு தோசமாவத பல பல புலன் போயிடுது அதனால கெட்டுப்போன நிலம் ஐம்பது வருஷமா கெடுத்திருந்தாலும் நல்லாவே கேட்கற விஷயம் தான் நீங்க சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு நாங்க பெட்ரேஷன்ல போட்டு பெசீஜர் அடிச்சு கெட்டுப்போன நிலத்தை என்ன செய்யறதுன்னு கேக்குறாங்க கெட்டு போன நிறத்தை மாத்துறதுக்கு இதான் பக்குவாக்கா சொன்னது இந்தியா முழுதும் செஞ்சிருக்காங்க விவசாயிகள் இது மாதிரி என்ன பண்ணணும்னா பொருள்களை கொண்டு வந்து வளர்த்து முதல்ல வந்து மடக்கி விழுதுக்கணும் ரெண்டாவது விதைக்கல்ல மூடாக்கு போட்டுக்கணும் மூடாக்கை விளக்கிட்டு என்ன விதையினாலும் விதைக்கலாம் அது பாடு வளரும் விளையுண்டு அதுதான் காட்டுக்குள்ள நடக்கிறது ஜஸ்ட் காப்பி வாட் இஸ் நேச்சர் காப்பி அவ்வளவு நல்லா இருக்காதான் ஒரிஜினல் மாதிரி இருக்கா அதுதான் நம்ம கார்பன் பேப்பர் வச்சு எழுதினா அது ஒரிஜினல் மாதிரியா இருக்குது இருந்தாலும் வேற வழி கிடையாது அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும் நம்ம மனுஷன் என்ன செய்யணும்னா நேச்சரை காப்பி அடிக்கணும் இந்த இடத்துல பண்ணி எடுத்து எங்க யாராவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க இல்ல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா கேள்வி கேள்வி